இப்போ நம்ம சுற்றுலான்னு சொல்லிட்டு வந்து ஊட்டி போகிறோம், கொடைக்கானல் போகிறோம், அல்லது வெளிநாடுகளுக்கு போகிறோம். இதில் இதுக்கும் நம்ம சாப்பிட்ற உணவுகளுக்கும் தொடர் இது வந்து எதை தீர் எது தீர்மானிக்குதுன்னா, நம்ம இந்த மாதிரி வெளி இடங்களுக்கெல்லாம் போகிறது இருக்குல்ல, இது வந்து எது நாம் உண்ணுகிற உணவு தான் தீர்மானிக்கணும். நம்ம உப்பு போட்டு சமைத்த உணவுகள் தான் நாம் இன்றைக்கி வந்து ஊட்டிக்கு போகிறது, கொடைக்கானலுக்கு போகணுங்கிற ஆசை, சுற்றுலா மோகம் என்பது ரொம்ப கடினமாக போ போகிற காரணம் என்னதுன்னா, அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற சமைத்த உணவுகள். இதுதான் வந்து வெளி உலகங்கள், வெளி பெரிய க வே வேறு நாடுகளுக்கு போகிற, அந்தமானுக்கு போகிறது, அல்லது சிலோனுக்கு போகிறது, அல்ல அமெரிக்காவுக்கு சுற்றி பார்க்க போகிறது, உலக நாடுகளெல்லாம் சுற்றி பார்க்கணுங்கிற அந்த ஆசை இந்த சமைத்த உணவுகள்லேருந்து தான் வருது. நீங்கள் வெறும் பச்சை காய்கறிகளை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி வராது. பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா ஒரு இடத்துல தான் இருக்க தோணும். சுற்றுலா அப்படிங்கிற காரணத்தை காட்டி கூட வெளி இடங்களுக்கு போக மாட்டீங்க. ஒரே இடத்துல தான் நீங்கள் வந்து உங்கள் ஊருக்குள்ளே இருக்கிற, பக்கத்தில் இருக்கிற, அல்ல உங்கள் ஊருக்குள்ளே இருக்கிற ஒரு இடங்களை தான் நீங்கள் சுற்றி பார்க்கணுன்னு ஆசைப்படுவீங்களே தவிர, இந்த மாதிரி வெளியூர்களுக்கு, ஊட்டிக்கு, கொடைக்கானலுக்கு, இதுக்கெல்லாம் இதெல்லாம் சுற்றி பார்க்கணும் இந்த ஆசைங்கிறது வந்து சமைத்த உணவுகளை சாப்பிடுவதால் தான். உப்பு போட்டு சமைச்ச உணவு, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, சோறு, போரு, பிரியாணி, மாமிசம், மீன், முட்டை, இந்த மசாலா உணவுகள், இதை சாப்பிடுவதால் தான் இந்த மாதிரி உலகத்தை சுற்றி பார்க்குறதுக்கு உங்களுக்கு அளவுக்கு அதிகமான வலிமையும் தேவை. அந்த வலிமையை வந்து பச்சை காய்கறிகள் தராது. பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா உங்களுக்கு அளவுக்கு அதிகமான வலிமையெல்லாம் கிடைக்காது, ஒரு மிருக பலன். அதுவே சமைத்த உணவுகளை சாப்பிட்டா ரொம்ப தெம்பு கிடைக்கும். அப்போ உங்களுக்கு அந்த தெம்பை வச்சுக்கிட்டு தான் நான் ஊட்டிக்கு போகிறேன், நான் கொடைக்கானலுக்கு போகிறேன் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து அந்த சமைத்த உணவுகளோ ச சமைத்த உணவுகளிலிருந்து தான் பிறக்கிறது. நான் அமெரிக்காவுக்கு போகணும் சுற்றி பார்க்குறதுக்கு, நான் வந்து இமயமலைக்கு போகிறேன், காஷ்மீருக்கு போகிறேன் அப்படின்னு சுற்றி பார்க்குறதுக்காக பயங்க நான் சுற்றி பார்க்குறதா இருந்தால் அது காஷ்மீராக தான் இருக்கும். எங்கள் ஊரில் என்ன இருக்குது, ஊட்டிக்கு போகணும், கொடைக்கானலுக்கு போகணும், இந்த மாதிரியான ஆசைகள் எங்கேருந்து பிறக்குது? சமைத்த உணவுகளிலிருந்து தான் பிறக்குது. நீங்கள் அதே பச்சை காய்கறிகள் சாப்பிட்டா, பச்சை காய் நான் பச்சை காய்கறி மட்டும்தான்ப்பா சாப்பிடுவேன், நான் சமைத்த உணவுகளை சாப்பிடுவதில்லை, உப்பு சேர்த்த உணவு உப்பு சேர்த்து சமைத்த உணவுகளை சாப்பிடுவதில்லை, பழங்களைத்தான் சாப்பிடுகிறேன், காய்கறிகளையும் கீரைகளையும் பச்சையாகத்தான் சாப்பிடுகிறேன் அப்படின்னு நம்ம இருந்தோம்னா நமக்கு இந்த மாதிரி வே ஊட்டிக்கு போகணும், கொடைக்கானலுக்கு போகணும், காஷ்மீருக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணமும் வராது. அதில் ஆர்வமே இருக்காது. அது ஒரு போர் அடிச்சிரும். அதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணும், அந்த ஆசையே வராது. அப்படிப்பட்ட நீங்கள் உடனே சமைச்ச உணவுகளை சாப்பிடுங்க. சமைச்ச உணவை சாப்பிட்டீங்கன்னா வெளியிடங்களுக்கு போகிறதுக்கான அந்த ஆசை என்பது வரும். ஊட்டிக்கு போகணும், குற்றால குற்றாலத்துக்கு போகணும், கொடைக்கானலுக்கு போகணும், அந்தமானுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்கு இந்த சமைத்த உணவு. அப்போ இந்த மாதிரி வெளி இடங்களுக்கு போகும்போது நீங்கள் கொடைக்கானலுக்கு போகிறீங்களா, ஊட்டிக்கு போகிறீங்களா, அந்த இடத்துல ஆர்வமாக சுற்றி பார்க்கணுன்னு ஆசைப்படுறீங்களா, அப்போ நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை நீங்கள் தாழ்த்திக்கணும். நீங்கள் ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறீங்க அப்படின்னு சோறெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, வெறும் காய்கறி தான் சாப்பிடுவேன், அப்படி ஏதாவது உணவு கட்டுப்பாட்டை நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா அதை வந்து நீங்கள் என்ன கொஞ்சம் விடுமுறை விடணும். நீங்கள் ஏதாவது டூர் போகிறீங்கன்னா, நான் ஊட்டிக்கு போகிறேன், கொடைக்கானல் போகிறேன், அல்லது காஷ்மீர் போகிறேன், இந்த மாதிரி டூர் போ ரெண்டு மூணு நாள் டூர் போட்டிருக்கேன் அப்படின்னா உணவு கட்டுப்பாட்டுக்கு விடுமுறை விட்டுருங்க. கண்டதையும் சாப்பிட்டா தான் இந்த மாதிரி போகிறதுக்கு அது பொருத்தமான உணவாக இருக்கும்.
இந்த மாதிரி கட்டுப்பாடு இல்லாமல் கண்ட இடங்களையும் போய் சுற்றி பார்க்கணும் அப்படிங்கிற அந்த ஆசைக்கு நீங்கள் சாப்பிட்றத கட்டுப்பாடு இல்லாமல் எல்லா உணவையும் சாப்பிடுங்க. மாமிசம் எல்லாத்தையும் சாப்பிட்டா தான், சோறு பூரின்னு சாப்பிட்டா தான் இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப ஆர்வத்தை தரும், ரொம்ப ஆர்வத்தை தரும். நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு காஷ்மீரோ எதுவுமே உங்களுக்கு வந்து ஆர்வத்தை தராது. ஊட்டியோ கொடைக்கானலோ உங்களுக்கு ஆர்வத்தை தராது, அதுக்கு போகவே மாட்டீங்க. வேண்டாம், அவனு என்ன இருக்குது, போர் அடிக்கும். அது மாதிரி ஏன் இன்னொரு காரணம் என்னென்னா, சமைத்த உணவுகளை சாப்பிட்டிங்கன்னா ஒரு ஆபத்தை எதிர்கொள்ளுகிற தைரியம் வரும். அழிவை நோக்கி போகலாம், என்ன தான் பார்த்துடலாம், அவர் கட்டுப்பட மாட்டாங்க மனுஷங்க. என்ன தான் அழிவு, அந்த மரண பயத்தை பார்க்கணும், அதான் த்ரில்லாக இருக்கணும். இந்த ஊட்டி கொடைக்கானல் இதெல்லாம் ஒரு த்ரில்லு. உயரமான மலைகள்லேருந்து கீழே பார்க்கறது, மேலே மே வாகனங்களில் மேலே போகிறது, இந்த த்ரில்லுக்காக ஆபத்தாக இருக்கணும். அந்த சுற்றுலா பயணம் காஷ்மீருக்கு போகிறது இதெல்லாமே பயங்கர த்ரில்லாக இருக்கும். அந்த ட்ரெயினில் போகும்போது பாலம், பிரிட்ஜி, கீழே பார்த்தா பள்ளத்தாக்கு, கடுமையான குளிர், இப்படி ஒரு த்ரில்லு, ஒரு ஆபத்தை எதிர்கொள்கிற. அப்போ நம்ம உணவே பார்த்தீங்கன்னா நீங்கள் இட்லி பூரி பொங்கல் தோசையை சாப்பிட்டா தான் இந்த மாதிரி போக முடியும். இட்லி பூரி பொங்கல் தோசையை இதை சாப்பிட்டாலே உங்களுக்கு வந்து அழிவு தான் வரும், ஆபத்து தான் வரும், நோய் தான் வரும். இதுவே ஒரு த்ரில்லான உணவு தான். அப்படி அப்போ இந்த உணவை சாப்பிட்டா தான் இந்த மாதிரி ஆசைகளும் பிறக்குது. த்ரில்லாக இருக்கணும், ஒரு த்ரில்லிங்காக இருக்கணும் அப்படிங்கிற ஆசை எங்கேருந்து வருது? த்ரில்லிங்கான உணவை சாப்பிட்டுட்டு இருக்கோம், ஆபத்தான உணவுகளை சாப்பிடுகிறோம். இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய்யெல்லாம் ஆபத்தான உணவுகள். இந்த உணவுகளிலிருந்து தான் இந்த ஆபத்தான ஆசைகளே பிறக்குது. பெரிய கட்டடத்தில் வாழணும், வாழணும், நிறைய பேரை வேலை வாங்கணும், அதுவே ஒரு ஆபத்தான ஆசை தான். நான் என் தொழிலில் எனக்கு கீழே நூறு பேர் இருக்கணும், ஆயிரம் பேர் இருக்கணும், நான் அவங்கள நல்லா வேலை வாங்கணும், என் கார் கதவை திறந்து விடணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஆப ஒரு மனிதர் வந்து திறந்து விடுறாரு அப்படின்னா அதுவே ஒரு ஆபத்தான ஒரு ஆசை தானே. பணம் கொடுக்குறதுனால தான் அவர் திறந்து விடுறாரு. இப்போ அதுக்கு கீழே நீங்கள் பணம் கொடுத்துட்றீங்க. பணம் கொடுக்காம ஒருத்தரை கார், என் கார் கதவை திறந்து விடு, என்னுடைய துணியை துவைச்சி போடு அப்படின்னா அவர் ச என்னடா என்னடா சொன்னோன்னு அடிக்க வந்துடுவார். அப்போ அவருக்கு பணம் கொடுத்து அவரை சமாதானப்படுத்துறீங்க, உனக்கு சம்பளம் தரேன் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ அது ஒரு ஆபத்தான ஆசை, மற்றவங்கள வேலை வாங்குறது எல்லாமே. அப்போ அது மாதிரி இந்த மாதிரி ஆடம்பரமாக, அப்போ இந்த உணவுக்கும் இந்த ஆசைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. இந்த ஆசைகளிலிருந்து தான், இந்த இந்த உணவுகளிலிருந்து தான் ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசையும் இந்த மாதிரி ஊட்டி கொடைக்கானல் சுற்று சுற்றுப்பயண ஆசையும் பிறக்கிறது என்பதை நான் சொல்கிறேன்.